சுடிதார் பேண்ட்டு தைக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இடுப்பு பெல் பெல்ட்டு ரெடி பண்ணிக்கணும். இது பெல்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல இது ரெண்டையும் பிரித்து ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஜாயின் பண்ணுறதுல இந்த எண்டில் ஒரு ஸ்டிச்சிங் ஓட்டணும். இப்போது தையல் ஓட்டிக்கிறோம். டபுள் ஸ்டிச் ஓட்டிக்கணும். தைச்சிக்கிறோம். அதே போல் இந்த பக்கமும் ரெண்டு மடிப்பு மடித்து தைச்சிக்கிறோம். அதன் பிறகு மேலே இடுப்பில் நாடா கோர்க்கிறதுக்கு தைக்கணும். மேலே ஒரு மடிப்பு மடித்து பிசுறு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இந்த நாடாவை இப்படி உள்ளே வச்சுக்கிறோம். தேவையான அளவு நீளம் விட்டுட்டு நாடாவை வச்சு ஒரு ஒரு இன்ச்சுக்கு மடிச்சுக்கிறோம். இப்படி மடித்து இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடணும். இப்போது இந்த நாடா வச்சு தைச்ச சைடு ரெண்டையும் ஒரே சைடில் மடித்து வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே ஒரு இன்ச்சு விட்டு ஃபுல்லாக ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிட்டோம்னா பெல்ட் பீஸ் ரெடி ஆயிரும். இதை ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து பேண்ட் பகுதியை எடுத்துக்கணும். இந்த கட்டிங் வர்ற வளைவு கட்டிங் வர்ற இடத்துல ரெண்டு கரபாகம் இருக்கும். இந்த ரெண்டு கரபாகத்தையும் ஒன்றோட ஒன்று வச்சு தையல் போட்டுக்கணும். இதே போல் ரெண்டு சைடும் தைச்சிக்கணும். ரெண்டு சைடும் தையல் போட்டுக்கணும். இந்த பெல்ட் சைடில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம், நாடா இருக்கிற பகுதியை ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அந்த பார்ட்டும் இந்த பேண்ட் சைடில் கரையும் கரையும் சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அந்த பார்ட்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு தைக்கிறக்க ஆரம்பிக்கணும். ரெண்டு ஜாயிண்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கணும். ஒரு நாலு ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். பாவாடைக்கு சுருக்கு வைக்கிற போல் நாலு சுருக்கம் வச்சுட்டு, இது எதுக்கு வைக்கிறோன்னா பேண்ட்டு இழுத்து பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக வைக்கிறோம். வச்சு தைச்சிக்கிறோம். இதே போல் அடுத்த ஜாயிண்ட் வரைக்கும் தைக்கணும். ரெண்டு துணியும் ஒன்றா வச்சு தைச்சிட்டு வரணும்.
இப்படி நம்ம தைச்சிட்டு வரும்போது இந்த இடுப்பு துணியோட ஜாயிண்ட் முன்னால் வந்துடும், பெல்ட்டு துணி பேண்ட்டு துணியோட ஜாயிண்ட்டு கொஞ்சம் தள்ளி வரும். இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பெல்ட் மே இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஒட்டுக்கா வச்சிடணும். ஒன்றா சேர்த்து வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை எவ்வளோ துணி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மடிப்பு எடுத்துக்கணும், ஃப்ளீட்ஸ் வச்சுக்கணும். இப்போது மூணு ஃப்ளீட்ஸ் வருது. மூணு ஃப்ளீட்ஸ் வச்சு தச்சுக்கிறோம். தச்சுட்டு இந்த ஜாயிண்ட்டுக்கு இந்த சைடு இந்த அந்த சைடில் மூணு ஃப்ளீட்ஸ் வச்சோம். அதே போல் ஜாயிண்ட்டுக்கு இந்த சைடும் மூணு ஃப்ளீட் வச்சுக்கணும். வச்சு அது மேலே தச்சுக்கணும். தச்சுட்டு அதுக்கு பிறகு சாதாரணமாக அடுத்த ஜாயிண்ட் வரைக்கும் தைச்சிட்டே வரலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஜாயிண்ட் வச்சு தைக்க ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்போது இந்த பேண்ட் துணியில் எச்சா துணி இருக்கும். அந்த துணியை அப்படியே மடித்து இங்கே எத்தனை ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணமோ அதே அளவு ஃப்ளீட்ஸு இந்த மீதி இருக்கிற துணியில் நம்ம மடித்து வச்சிடணும். இப்படி வைக்கும்போது ஈவனாக வரும். வச்சு தச்சிடணும். தச்சுட்டு எடுத்துடணும். அடுத்து பாட்டம் சைடு பார்க்கலாம். பேண்ட்டோட இடுப்பு சைடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கீழே கால் பகுதிக்கு வருவோம். இப்போ இந்த கால் பகுதி நம்ம ஆல்ரெடி மூணு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மூணு இன்ச்சுக்கு எத்தனை மடிப்பு வருதோ அந்த அளவு மடிச்சுக்கணும். இப்போது மூணு மடிப்பு வருது. இப்போ இந்த மூணு மடிப்புக்கு மடித்து அப்படியே மிஷினில் வச்சு இந்த மடிப்பு மேலே கார்னரில் ஒரு தையல் ஓட்டணும். இதே போல் ரெண்டு காலுக்கும் தச்சுக்கணும். தையல் ஓட்டிட்டு அதன் பிறகு கீழே இப்போ இதை மடித்து தையல் ஓட்டிட்டோம். ரெண்டு காலுக்கும் இதே போல் ஓட்டிட்டோம். இப்போ கீழே இந்த மடித்து இங்கே ஒரு தையல் போட்டிருக்கோம். அதுக்கு கீழே எண்டில் ஒரு தையல் போடணும். இப்போது நம்ம தைக்கிற முறை ரெண்டு காலுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். இந்த தையல் போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல இந்த சென்டரில் இந்த ரெண்டு தையலுக்கும் சென்டரில் வளைவாக நம்ம தைக்கணும். அதுக்கு நம்ம வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு அதன் பிறகு தைக்கலாம். இப்போது இது போல் வளைவு வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த வளைவு மேலேயே நம்ம தையல் ஓட்டலாம். இந்த வளைவும் சேம் ரெண்டு காலுக்கும் ஒரே மாதிரியே ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து கால் ஜாயின் பண்ணலாம். இப்போது பாட்டம் மடித்து தைச்சிட்டு அந்த அந்த துணியை ரெண்டாக மடித்து வச்சுக்கலாம். மடித்து வச்சுட்டு அதனுடைய கால் அகலம் எவ்வளோ அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சு கால் அகலம் இருந்தது. இப்போது ஆறு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணிவிட்டு இது மேலே வச்சு தையல் ஓட்டிடலாம். ஃபுல்லாக ஜாயின் பண்ணி அடுத்த கால் வரைக்கும் ஜாயின் பண்ணி கொண்டுட்டு போயிடணும். நேராக தையல் ஓட்ட வேண்டியது தான், இதில் வேறு ஒரு வேலையும் இல்லை. இப்போது தையல் ஓட்டிகிட்டு வரும்போது இந்த ஜாயிண்ட் வரும், சென்டர் ஜாயிண்ட்டு. அது ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் ஒரே மாதிரி இருக்குதாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு அடுத்த கால் வரைக்கும் தையல் ஓட்டிடலாம். அடுத்த கால்லையும் முதல் கால் எவ்வளோ எடுத்தோமோ ஆறு இன்ச் எடுத்திருக்கோம், அதே அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சிடலாம். ரஃப் அடித்து முடிக்கணும். இப்போது சுடிதார் பேண்ட்டு தயாராகிடுச்சு. இது churidar pant, churidar pant ready.